வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. இந்த கொடி பசலை கீரை வந்து ரொம்ப ரேரு மார்க்கெட்டுக்கு வர்றது. இன்றைக்கி நான் மார்க்கெட் சண்டே போகும்போது வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப புரோட்டீன் சத்து உள்ளது, ரொம்ப பசங்களுக்கு வந்து நல்லதுன்னு சொன்னாங்க இது மார்க்கெட்டில். அதனால் சரி வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வச்சு நான் கீரை கூட்டு தான் பண்ண போகிறேன். இது வந்து பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி ரெசிபியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க எனக்கு மார்க்கெட்டில் ஒரு அக்கா. அவங்க சொன்னபடியே இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பருப்பு வந்து நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். அந்த வாஷ் பண்ண பருப்பை போட்டு குக்கரில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஏழு எட்டு சின்ன வெங்காயம், காரத்துக்கு நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் வச்சுக்கிட்டேன். பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் குழையிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் தண்டை வேஸ்ட் பண்ணாமல் நான் தண்டையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா தண்டை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்ட்டு. அதனால் அந்த தண்டையும் நான் பருப்பு கூட போட்டுட்டேன். பட் கீரை தண்டில் வந்து அதிகமான நார் சத்து இருக்குது, அதுவுமே பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் அதை மட்டும் குக்கரில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு தனியாக வேக வச்சாச்சு. கீரையை வந்து நம்ம எப்போதுமே மூடி போட்டு சமைக்க மாட்டோம். இந்த கீரை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்காமல் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் நானும் மண்பானை வீட்டில் வச்சுருந்தேன். இன்றைக்கி அதில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கீரையை ஃபுல்லாக எடுத்து மண்பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வைக்காமல் வேக வச்சு வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துருச்சு, ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் வலுவழுப்பாக இருந்தது இந்த கீரை. கீரையும் நல்லா வெந்ததுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பும் நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் அதையும் நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. கூட்டுக்கு நம்ம எப்படி கடைவோமோ அதே போல் வந்து ரொம்ப கூழ் மாதிரி கடையாமல் ஓரளவு கொரகொரப்பாகவே கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட வேக வச்ச பருப்பையும் ஒன்றா போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. நீங்களும் இது போல் மண்பானையில் செய்கிறீங்க அப்படின்னா மண் சட்டி வந்து பத்திரமா பொறுமையாக பிடிச்சிக்கிட்டு கடைங்க, உடஞ்சிர போகுது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மண் சட்டியில் கடையிறேன். அதனால் பார்த்து பொறுமையாக தான் செஞ்சேன். லாஸ்ட்டில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு தாளிப்பு போட்டலாம். தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்க்கல, எனக்கு டைம் ஆயிடுச்சுங்கிறங்காட்டியும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து நான் தாளித்து விட்டுட்டேன். அதில் தாளிப்பு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் பாப்பாவுக்கு வந்து அதில் நெய் போட்டு நான் சாப்பாடு பிசைஞ்சு கொடுத்து அனுப்பியிருந்தேன். ஈவினிங் வந்து கமெண்ட்ஸ் வந்து சூப்பராகவே வந்திருந்தது. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருந்ததுமான்னு சொல்லியிருந்தாங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்கோ.